பிரார்த்தனை உங்கள் தேவ சித்தத்தையும் உங்கள் சூழ்நிலையையும் மாற்றுமா?
பிரார்த்தனை நம் சூழ்நிலையை மாற்றக்கூடும்.
ஆனால் சரியான பிரார்த்தனை முதலாவதாக நம் இதயங்களையும் விருப்பங்களையும் மாற்றுகிறது. தேவனால் எல்லாம் கூடும். நம் ஜெபங்களையும் விண்ணப்பங்களையும் அவரிடம் எடுத்து செல்ல வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். ஆனால் ஜெபம் என்பது நாம் விரும்பும் வழியில் வேலை செய்ய கடவுளின் கையை திருப்பும் மாய கருவி அல்ல.
இருப்பினும், சில காரியங்கள் நம் ஜெபத்தின் விளைவாக மட்டுமே நிறைவேற வேண்டுமென்று தேவன் நியமித்துள்ளார்.
தேவன் நம் மூலம் செயல்பட விரும்புகிறார். ஏசாயா 38:5. நீ போய் எசேக்கியாவை நோக்கி, உன் தகப்பனாகிய தாவீதின் தேவனாயிருக்கிற கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால், உன் விண்ணப்பத்தைக் கேட்டேன், உன் கண்ணீரைக் கண்டேன், இதோ, உன் நாட்களோடே 15 வருஷம் கூட்டுவேன். 1 யோவான் 5:15. அவர்மேல் நாம் வைத்திருக்கும் நம்பிக்கை என்னவென்றால், அவருடைய சித்தத்தின்படி நாம் எதை கேட்டாலும் அவர் நமக்கு செவி கொடுக்கிறார்.
லூக்கா 22:42.
பிதாவே, உமக்கு சித்தமானால் இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்கும்படி செய்யும், ஆயினும் என்னுடைய சித்தத்தின்படியல்ல, உம்முடைய சித்தத்தின்படியே ஆகக் கடவது என்று ஜெபம் பண்ணினார். நம் வாழ்வில் சில நிகழ்வுகள் மற்றும் நாம் ஜெபிப்பவர்களின் வாழ்க்கை நம் பிரார்த்தனைகளால் மாறக்கூடும்.
யாக்கோபு 5:16. நீங்கள் குணமடையும்படி உங்கள் பாவங்களை ஒருவரோடொருவர் அறிக்கையிட்டு ஒருவருக்காக ஒருவர் ஜெபம் பண்ணுங்கள். ஒரு நேர்மையான மனிதனின் தீவிரமான பிரார்த்தனை மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். ஜெபம் கடவுளுக்கு முன்பாக உங்கள் மனத்தாழ்மையை வெளிப்படுத்துகிறது. ஜெபத்தில் கடவுளின் உதவியை நாடுவதன் மூலம் அவர் எல்லாவற்றையும் கட்டுப்படுத்திவிட்டார் என்பதை நீங்கள் ஒப்புக்கொள்கிறீர்கள்.
எல்லாம் தேவனின் கட்டுப்பாட்டில் இருப்பதால் நம் கட்டுப்பாட்டில் இல்லாத விஷயங்களைப் பற்றி நாம் கவலைப்பட வேண்டியதில்லை.
பிலிப்பியர் 4:7.
ஆனால் எல்லாவற்றிலும் ஜெபத்தினாலும் விண்ணப்பத்தினாலும் ஸ்தோத்திரத்தோடே உங்கள் விண்ணப்பங்கள் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். நீங்கள் அடிக்கடி கடவுளுடன் உரையாடிக் கொண்டிருந்தால் பிசாசின் பொய்களையும் சோதனைகளையும் எதிர்ப்பது எளிதாக இருக்கும்.
நாம் கடவுளுக்கு கீழ்ப்படிந்து எல்லாவற்றிலும் அவரை பிரியப்படுத்த முயற்சித்தால் நம்முடைய ஜெபக் கோரிக்கைகளுக்கு பதில் கிடைக்கும் வாய்ப்புகள் அதிகம்.
1 யோவான் 3:22.
22.
அவருடைய கற்பனைகளைக் கைக்கொண்டு அவருடைய பார்வைக்கு பிரியமானவைகளை செய்கிறபடியினால் நாம் கேட்பவைகளை அவரிடத்தில் பெற்றுக்கொள்ளுகிறோம்.
அடிக்கடி கடவுளுடன் உரையாடுவது மற்றும் வேத வசனங்களை தியானிப்பது மூலம் கடவுளுடன் அதிக நேரம் செலவிடும் விருப்பத்தை அதிகரிப்பதுடன் நாம் தேவன் பயன்படுத்த தகுதியுள்ள பாத்திரமாக மாறுகிறோம்.